Hi friends, welcome to Shinchan's Kitchen. இன்னைக்கு நம்மளோட கிச்சன்ல சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரோட ஃபேவரட்டான பொரியல் எப்படி பண்றதுன்னு கத்துக்க போறோம். நீங்க ஏதாவது விசேஷ வீட்டுக்கு போனீங்கன்னா இலையில வைக்கிற பொரியலை இதுதான் ஃபர்ஸ்ட் காலி ஆகும். கெஸ் what, இது என்னன்னா பொட்டேட்டோ ஃப்ரை. பொட்டேட்டோ ஃப்ரை பண்ண தேவையான பொருட்கள் என்னன்னா 3 மீடியம் சைஸ் பொட்டேட்டோ, 15 to 20 பல் பூண்டு, 3/4 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு, 3 to 4 table spoon எண்ணெய். நம்ம எடுத்து வச்ச பொட்டேட்டோவை சீவிட்டு மீடியம் கியூப்ஸாக கட் பண்ணிக்கலாம். பாத்தீங்களா இப்போ எவ்வளோ அழகா வந்திருக்குன்னு? ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி நல்லா கொதிச்ச அப்புறம் நம்ம எடுத்து வச்ச பொட்டேட்டோ கியூப்ஸை இதுக்குள்ள போட்டுக்கலாம். பொட்டேட்டோ ஹாஃப் பாயில் ஆன அப்புறம் நம்ம தண்ணியை வடிகட்டிக்கலாம். நம்ம எடுத்து வச்ச பூண்டை இந்த கல்லை வச்சு நல்லா இடிச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு மிக்சியை யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து இதை அரைச்சிக்கலாம். நம்ம டிஷ் ஸ்பெஷல் ஆகிறதுக்கே இந்த பூண்டு தாங்க காரணம். ஒரு நான்ஸ்டிக் கடாயை அடுப்பில் வச்சு நம்ம எடுத்து வச்ச எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் லேசா சூடான அப்புறம் நம்ம இடிச்சு வச்ச பூண்டையும் மசாலா பொருட்களையும் இதுக்குள்ள கலந்துக்கலாம். அப்புறம் இது நல்லா கிளறிக்கலாம். சொல்ல மறந்துட்டேன், இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சம் கருவேப்பிலைய ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கலந்து விட்டதும் நம்ம எடுத்து வச்ச உருளைக்கிழங்க இதுக்குள்ள ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா மசாலோட சேர வரைக்கும் நம்ம நல்லா இதை கிளறிக்கலாம். அடுப்பை சிம்ல வச்சுட்டு ஒரு 10 to 15 minutes wait பண்ணிக்கோங்க. இடையிடையில நல்லா கிளறி விட்டுருக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பை சேர்த்திக்கலாம். நம்மளோட டேஸ்டியான பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே நாக்கு ஊறுதுங்க. இந்த பொட்டேட்டோ ஃப்ரை கர்ட் rice, ரச சாதம் எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷனுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.